இந்த செய்தி என் காதில் விழுந்தது.
ஆ என்ன செய்தி அண்ணா?
என்ன செய்தேன்? அண்ணா, எதுவுல வாசி பெண்கள் எல்லாம் இப்படி அவஸ்தைப்படுகிறார்கள், நீங்கள் ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தூரகம்.
என்ன தம்பி உதவின்னு கேட்டார். உங்கள் கரத்திலே உள்ள களப்பாயத்தினால் இந்த மலையில ஊன்றி என் சுண்டி நுழையும்படி கொஞ்சம் தூவாரம் செய்யின.
ஆ ஆ அதான் சந்து.
தூவாரம்னா சந்து, தூவாரம்னா இலக்கியத்தில் சந்து, சந்துனா இலக்கணம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். போ, அதாவது போகிறதுக்கு வழி இருக்கா, அண்ணாண்டு வழி இருக்காது.
ஆமா,
அதுக்கு மாதிரி தான் தோறம். ம் சொல்லுங்க.
அப்படி செய்ய வேண்டும், இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தேன்.
ஆ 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 நிறுத்தி
என் வார்த்தையை கேட்டு மலையில ஊன்றி தூவாரம் செய்தார். அந்த தூவாரத்துக்குள்ளே என் சுண்டி நுழைத்து மேலே தூக்கி நிறுத்தி அந்த கோபாசனமதை உடையன பிடித்தேன். கோபாசனமதை உடையன பிடித்தேன்.
உடையன
கோலகவாசன் கோவிகள் வீரன் மாளிகை தூய பிரகாசம். அப்படி அந்த தூரத்துக்குள்ளே என்னுடைய சுண்டிவை நுழைத்து மேலே தூக்கி நிறுத்தினேன்.
அப்படி ஆமாம், மேலே தூக்கி நிறுத்தீர்.
என்னுடைய சுண்டவரிலே ஒரு குடையாகவும் அந்த காம்பாகவும் அந்த மலையை ஒரு குடையாகவும் தூக்கி நிறுத்தினேன்.
ஆமாம், ஏய் குடையாகவும் ஏய் ஆமாம்,
அங்கே இருந்த ஆடு மாடு மக்கள் அனைவரும் என்னை வந்து சூழ்ந்து கொண்டார்.
ஏய் உங்களையே சூழ்ந்து கொண்டது.
மேகம் இருக்கவே தான் மழை பெய்யும்.
ஆமாம், ஏய் நின்றது, விழா முடிந்தது.
மேகம் கலைந்தது, மழை நின்றது, விழா முடிந்தது. பார்த்தா ஓட்டமா ஓடி வந்து தேவதை காலில் விழணும்.
காலில் வீராரு கேட்க.
என்ன தேவதை அது கேட்டேன். அவர் என்ன உரைத்தார்?
ஏய் ஏய் ஆமா கண்ணா,
அண்ணா, மணிவண்ணா, செங்கமல கண்ணா, எனக்காக செய்ய வேண்டிய பொங்கல விழாவும் உன்னை குறித்து செய்கிறார் என்று என் மனதிலே பொறாமை கொண்டு அதை கெடுக்க நினைத்தேன்.
ஏய் ஆமா, ஏய் பொறாமை கொண்டு ஏய்
அதை தடுத்து நிறுத்தி நிறைவேற்றி விட்டீரே கண்ணா.
ஆமாம் சொல்லுவாங்க.
பெரியவங்க சொல்லுவாங்க, எழுந்து பார்த்தா எதிர் வீடு வழக்கு தெரியணும்.
ஏய்
அப்படி எழுந்து பார்த்தா எதிர் வீடு வழக்கு தெரிஞ்சால் தான் நாமளும் நல்லா இருக்க முடியும், அவளும் நல்லா இருக்க முடியும்.
ஆமா, நல்லா இருக்க முடியும்.
அது பெரிய பழமொழி. அப்படி அது பாழாக்கி போயிருந்துன்னு வச்சுக்கோங்க, எழுந்து பார்க்கும்போது அது வந்து நம்முடைய குடும்பத்துக்கு சேமமாக இருக்காது.
ஏ ஆமா, ஏ இருக்காது.
அது எதிராளியாக இருக்கட்டும்.
ஏ ஏய்
அப்படி பிறர் வயிறறிய நாம் வாழக்கூடாது.
வாழக்கூடாது.
என்ன செய்தேன்?
ஏய் ஆமாம், கேட்க.
தேவேந்திரா, என்னவென்று கேட்டேன். எனக்காக செய்ய வேண்டிய பொங்கல் விழா உனக்காக செய்கிறாரே, எனக்கென்று ஒரு நாள் நியமித்து விடு கண்ணா அப்படி என்று தயவா கேட்கிறான்.
ஏய், ஆமா, தயவா கேட்கிறாரு.
என்ன செய்தேன்?
ஏய், சங்கராந்தி பண்டிகை என்றால் பொங்கல் பண்டிகை.
சங்கராந்தி பண்டிகை என்ன? பொங்கல் பண்டிகை.
பொங்கல் பொங்கல் பொங்கல்.
அது முன்னா வரக்கூடிய, அது முன்னா வரக்கூடியது
பொங்கல், போகி, போகி பண்டிகை.
ஆ போய் போய்
அந்த போகி பண்டிகை உனக்காக அழைக்கின்றேன்.
ஏய்,
ஆ
போகி பண்டிகை எல்லாத்தையும் கொடுத்து கிடையாது.
அது ஏங்க?
என்ன பண்ணுவாங்க போகி பண்டிகை?
ஆ ஆ
இந்த பசங்க என்ன பண்ணுவாங்க, இந்த டீப்பு கொத்துத்தோம், இந்த போகி கொத்துத்தோம்.
ஆ இல்லை கோ இல்லைங்க, கொளுத்துற ரொம்ப ஊரில் ரொம்ப ஊரில் கும்பிட்றாங்க, சில ஊரில் கொண்டு கும்பிட்றது கிடையாது.
நீ என்ன கொத்துவ? அதாவது எங்கள் ஊர் குண்டியாத்தாங்கல பக்கத்தில்
ஆ
ஆமா.
பூனைத்தாங்கல் கிராமம் இருக்கு.
ஏய்,
ஆமாம்
அந்த கிராமத்திலே முதலிமார் இருக்காங்க.
ஆமாம் ஆ
அவங்க என்ன செய்வாங்க, வாய் வீடு வாய்ப்பெல்லாம் சுத்தம் செய்து படபாசத்தோடு சமையல் செய்து ஐந்து இலையை போட்டு போகி பண்டிகை ஐதீகத்தோடு கும்பிடுவார்கள் அந்த முதலிமார்கள்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆ சைலண்ட். ஆமாம், என்னன்னு தெரியுமா?
ஆ
போய் போய் வந்தால் தான் எனக்கு வம்பு வந்துடுது.
ஏன்
என் பிள்ளைக்கு இப்போ திறனுக்கு வந்து
நான் என்னங்க
யார் பேர்னா பேர்னா
ஆ என்ன பண்ண, போய் கொத்துறோம் போய் கொத்துறோம் ஒரு நூறு சாம வைக்கிறதுக்கு போர் போட்டு வச்சுருந்தாங்க.
திருநுக்கு வந்து என்ன பஞ்சியா? ஆ ஆ
பசங்களோட சேர்ந்து போய் கொளுத்தி விட்டு வந்துச்சு ஊரில் இருக்கிறவங்க வைக்கி.
நூறு சாமி வைக்க.
ஆ ஆ அதே மாதிரி ஒரு போ போரை கொளுத்துனா பரவாயில்ல, ஒரு நாலஞ்சு போரை கொளுத்தி பிடிச்சிங்க.
ஆ, ஆமா, நாலஞ்சு பேரை கொளுத்தி போச்சு,
எல்லாம் ஓடி பிடிச்சிங்க, என் முள்ள மாட்டிக்கிச்சு.
மாட்டிக்கிச்சு.
எதுவுமே கூட்டத்தில் நிற்க வச்சுட்டாங்க.
திருநுக்கு போந்து கம்னு இருக்கக்கூடாதா?
நான் ஒரு தடவை சொன்னால் ரெண்டாயிரம் சொல்லக்கூடாது. பண்ணிக்கிட்ட ஐநூறுரூவா அபராதம், ஐயாயிரம் ரூபாய் அபராதம் கட்டணும் தெரியுமா?
அந்த போகி பண்டிகை
ஆமா,
கவலைப்படாது.
போட்டாங்க எங்கேயோ காலில் விட்டு தாங்க என்னால் முடியணும்.
காலில் விழுந்துட்டீங்க.
ஆ ம்
ஆ,
அந்த போகி பண்டிகை உனக்காக அளிக்கின்ற தேவேந்திரா என்று அவளுக்கென்று நியமித்தேன்.
ஆ ஆ ரெண்டாவது நாள்
அடுத்து வரக்கூடியது பெரிய மங்கள், அதாவது சூரியனுக்காக அளிக்கின்றேன்.
பெருமங்கள். ஆ வயசானவங்க நல்லா இருக்குங்க.
ஆமா,
இந்த பல்லு இல்லாதவங்களும் போல போல பொங்கி விட்டு நல்லா கொதிக்க கொதிக்க மூழ்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும்.
போல பல்லு அப்படி இல்லப்பா, அந்த பால் ஊற்றி அந்த பொங்கல் வைத்து, அதாவது கிழக்கு திசையா பொங்கி வேணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எங்கள் மகானுக்கார மாமாட்ட கூட சொன்ன செலிம்பு எடுத்துறாரு பேர் அந்த பொங்கலை.
ஏம்பா என்னப்பா ஏம்பா எல்லா ஆக்ஷனும் காமிக்கிறீ என்ன?
ஆ
நீ காமிக்கிறது பண்ணி நாய் எல்லாமே வந்தது என்ன?
ஆ ஆ ஆ ஆ
இல்லப்பா, பெரிய சொல்லுவாங்க சாங்கியா ஐதிகம்.
ஆ ஆ ஆ
அதாவது அப்படி பொங்கல் பொங்குன்ற போது பால் ஊற்றினா கிழக்கு திசையா வேணுமா?
ம் ஆமாம்.
அப்படி பொங்கி விழுந்தா அந்த குடும்பம் அது சேமமா வரும்னு வந்து பெரியவங்களுடைய வாக்கு.
ஆ மொத்தமாக பொங்கி நாலா தேசியம் இருந்தால் ஒன்றும் பொங்கல் போ போன்னு ஓடுதா?
அது நன்மை, அது நன்மை.
ஆ ஆ
அப்படிப்பட்ட பெரிய மங்கள் சூரியனுக்காக
ஆ ஆ டேய்
டேய்,
அளிக்கின்றேன். அடுத்து வரக்கூடாது மாட்டு பொங்கல், அதை மக்களுக்காக அடுத்து வரக்கூடியது காணும் மங்கள் கண்ணன் பங்கல் நானே ஏற்றுக்கொள்கிறேன் என்று அந்தரஜானியா சொல்லி அந்த நேரத்திலே மறைந்தேன்.
ஆ ஆ ஆ அது அருமையான பொங்கல். காணுமங்கள். ஆமாங்க. ஆ நல்லதுங்க.
மறைவாக என்னுடைய திருவிழா சொல்ல வேண்டும் என்றால் அநேகம் இருக்கிறது.
ஆ காலங்கள் போகிறது. ஆமாம்.
இன்றைய தினம் ஒன்றும் வேலை இல்லை.
ஆ
ருக்மணி வீட்டுக்கு போய் வரலான்னு ஒரு ஆசை.
ஐயோ ஐயோ, நானும் உன்னோட தான் இருக்கிறேன். நானும் போ என் மோ போன வாட்டியாண்டு போய் வந்துடுறேன். அதாங்க, நீ போய் வாங்க, உங்கள் சம்சாரம் தாண்டா.
உனக்கு ஒரு வேலை.
ஆ
உன்னிடம் வந்து பகவானை யாரா பார்த்தீரா என்று கேட்டால் நான் பார்க்கலன்னு ஒரு உபகாரம், எனக்காக ஒரு உதவி.
ஆ நீங்கள் உங்கள் சம்சாரத்தை பார்க்க போகிறீங்களா?
ஆ
நானும் என் போன வாட்டியாண்டு போய் வந்துடுறேன்.
போன வாட்டினா வந்த வாட்டியா?
பொண்டாட்டியாண்ட. ஆ ஆ அதான் சம்சாரம் தாண்டா.
கொண்டாட்டி சொல்லு. சரி போயிட்டுமா?
ஆ ஆ
சரி ஆகட்டும். ருக்மணி,
ஏன்னாதா
ஏனாதா
என்ன செய்யற?
வேலையா இருக்கேன்.
இங்க வாயேன்.
அல்லவா?
ஆமா. மதன சிங்காரமட மதன சிங்காரமட மடவடி உள்ள தேனே மதன சிங்காரமட
தருவாயே
மதன சிங்காரமட மடவடி உள்ள தேனே மதன சிங்காரமட. ருக்மணி மதிவதன சுந்தீர
போதும் போதும், வாய மூடுங்க. மதிவதன சுந்தீரே
மதிவழகா என்னை
மதமயே சுவாமி. போதும் போதும் போதும், நிறுத்துங்க.
நாங்க
இத்தனை நாளா இங்க வராம எங்க போயிட்டு ருக்குமணி
என் ஜக்காத்து
ஆமா
கண்ணுமணி பொண்ணுமணி இப்படி சொல்றீங்களே.
சொல்றீங்களே.
கொஞ்சம் வந்துட்டீங்க.
நாங்க ஓ எங்க போயிருந்தாரு?
யோ, எங்கடா போயிருந்தாரு இப்போ?
எந்த என் சக்காலத்து வீட்டுக்கு போயிருந்தாரு?
எங்க போயிருந்தாரு? எந்த சக்காலத்தி விட்டு போயிருந்தாரு?
கேளுமான்றேன் நானு.
ஏய், அன்பா அழைத்து வந்து கேட்கிறேன்.
ஆமா.
போத போத வாய முடுங்க. இன்னும் எட்டு நாளா எந்த என் ஜக்காத்தி வீட்டுக்கு போயிருந்தீங்க?
ஆமா போயிருந்தியோ?
இப்ப வந்து கண்ணுமணி மூக்குமணி ருக்குமணி எங்க மணி?
கண்ணுன்றியே, மணியான்றியே, மூக்கேன்றியே, காதேன்றியே, எப்படி சொல்லலாம்?
ஏய்
ஏன் சொல்ல இடியாமா இடியாமா செக்கா நிக்கிற இடிமா.
ஏய், காதா என்ற ஏய், காதா என்ற கண்ணுமணி ருக்குமணி அப்படி என்று ஆசையா கூப்பிடுறாரு.
ஓ ஆமா சொல்றாரு, இவ்வளவு நாள் இல்லாத ஆ, எங்க போயிருந்தாரு?
இப்போ இவ்வளவு எங்க போயிருந்தாரு? எந்த சக்காத்தி வீட்டுக்கு போயிருந்தாரு.
வீட்டுக்கு போயிருந்தாரு.
இப்ப வந்து கண்ணுமணி ருக்குமணி என்று கூப்பிடுறாரு.
ஆ, ஆமா. ஆ,
என்ன காரணம் இது?
கண்ணுமணி கண்ணுமணி மூக்குமணி.
மணி
டேய் மூக்கு மணியா?
இல்ல, அந்த கோபத்துல அப்படி பேசுகிறார்,
ஆ
நல்ல வேலை. ஏமா கவுண்டர் பண்ணி கொடுக்குறாரா?
தவறா நினைக்க கூடாது.
டேய்.
மணி என்ன இருக்காரு இருக்க
மணி கவுண்டரு, கவுண்டர் மணி.
ஆமா மணி ஐயா கவுண்டரா.
ரெண்டு நாளைக்கு நல்லா இருறா பையா.
சரிங்க.
ஏய்.
ஓ.